Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேதியிலிருந்து விண்ணப்பம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக இன்னும் 4 விதமானவர்களுக்கு இந்த முறை வந்து கண்டிப்பாக இந்த மகளிர் உரிமைத்தொகை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கியமான வாக்குறுதி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு மாதா மாதம் கொடுக்கக்கூடிய இந்த உரிமை தொகை தான். இந்த உரிமை தொகை கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து கடந்த ஒரு 8 மாதமாக வந்து அதை சிறப்பான முறையில் செயல்படுத்திட்டு இருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 1,07,00,000 பேர்த்துக்கு இந்த திட்டத்தின் மூலம் பயனாளிகளாக சேர்த்து ஒவ்வொரு மாதமும் அவங்க அவங்களோட வங்கி கணக்கில் இந்த 1000 ரூபாய் வந்து செலுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஒரு முக்கியமான அப்டேட்டை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மகளிர் உரிமை தொகைக்கான புதிய விண்ணப்பங்கள் அச்சடிக்கப்பட்டு விரைவில் மகளிருக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை 1.7 கோடி பெண்கள் பயனடைந்தும் வருகின்றன. ஸோ இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அது மட்டுமின்றி இந்த முறை கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ இது வரைக்கும் கடந்த 8 மாதமாக வந்து புதிதாக விண்ணப்பங்கள் எதுவுமே வந்து பெறவில்லை கவர்மெண்ட் இருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புதிய விண்ணப்பங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டு ஸோ யார் யாரெல்லாம் வந்து அந்த புதுசாக வந்து விண்ணப்பிக்கலையோ அவங்களாம் விண்ணப்பிச்சுக்கலாம். அது போக தரவுகளில் கிடைக்கவில்லை அப்படின்னு சொன்னது, அது போக ரிஜெக்ட் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னொரு சான்ஸ் வந்து கொடுக்குறோம், ஸோ அவங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடந்த முறை முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு உரிமைத்தொகை வழங்கப்படவில்லை. ஆனால் இந்த முறை அவர்களுக்கும் பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதே போல முன்னாள் மாநகராட்சி ஊழியர்களின் மனைவிகளுக்கும் உரிமைத்தொகை வழங்க ஆலோசனை நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் அரசு ஊழியராக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட மனைவிகளுக்கு உரிமைத்தொகை வந்து வழங்கப்படலை. அதுபோக முன்னாள் மாநகராட்சி ஊழியர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க மனைவிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரிமைத்தொகை வழங்கப்படவில்லை. இந்த டைம் வந்து கம்பல்சரி அவங்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த டைம் வந்து ஒரு தகுதிகளின் அடிப்படையில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் அரசு ஊழியர்கள் மனைவிக்கு நம்ம ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான். அதுபோக முன்னாள் மாநகராட்சி ஊழியர்கள் மனைவிக்கு இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்ததான். ஸோ கம்பல்சரி அவங்களுக்கு இந்த டைம்லாம் கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட் நியூஸ் என்னென்னா, புதிதாக குடும்ப அட்டை பெற்றவர்களுக்கு, அதாவது இப்போ கவர்மெண்ட்லேருந்து இப்போ மே செகண்ட் வீக்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த புதிய குடும்ப அட்டைகள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்லேயே ஸோ அவங்க புதிய கார்டுக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கே வந்து, அதாவது தபால் மூலமாக வந்து புதிய ரேஷன் கார்டு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக புதிதாக திருமணமானவங்க வந்து இந்த புதிய குடும்ப அட்டை பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி ஸோ ஆல்ரெடி ஒரு ரேஷன் கார்டுலேருந்து அவங்களோட நேமை வந்து நீக்கம் செய்து புதிய ரேஷன் கார்டு வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி புதிதாக திருமணமான பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விரிவுபடுத்துவதற்கான விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரத்தில் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் அதன் பின்னர் தான் தேர்தல் விதிகள் தளரும் என்பதால் ஜூன் 2ஆம் வாரத்தில் விண்ணப்பங்களை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலோட முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 4ஆம் தேதி தான் வந்து வெளியாகுது. ஸோ இதனால் ஜூன் 2வது வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இதுக்கான புதிய விண்ணப்பங்கள் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜூன் 2வது வாரத்தில் நடக்கக்கூடிய இந்த விண்ணப்பங்கள் விநியோகத்தில் கம்பல்சரி முகாம்களில் கண்டக்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு இன்னும் எதுவுமே சொல்லலை. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது முழுக்க முழுக்க அங்கே முகாம்கள்லாம் கண்டக்ட் பண்ணாமல் அங்கே இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்துகள் மூலமாக வந்து அவங்களுக்கு விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் மூலமாக சரிபார்க்கப்பட்டு தகுதியான நபர்களுக்கு இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் ஒரு பயனாளியாக சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்ரெடி நான் விண்ணப்பிச்சு எனக்கு தரவுகள் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சிலருக்கு வந்து நிறைய ரீசனுக்காக வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு 4 வீலரே இருக்காது, பட் 4 வீலர் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள்லாம் வந்து மறுபடியும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக முன்னாள் மாநகராட்சி ஊழியராக இருந்தாங்கன்னா அவங்களோட மனைவிக்கு, முன்னாள் அரசு ஊழியராக இருந்தாங்கன்னா அவங்களோட மனைவி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது போக சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா இன்கம் ப்ரூஃப் அப்படிங்கிறது கம்பல்சரி, ஓகேங்களா? இன்கம் ப்ரூஃப் அப்படிங்கிறது ஏன்னா வருஷம் 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுங்க, ஓகேங்களா? மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.